ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்தீங்கன்னா free fire lone wolf match tips and tips பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன் டாப் மட்டுமே எப்படி ப்ளே பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. Lone lone wolf match tips and tips ஓகேங்களா? லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சீக்கிரமாகவே டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். இன்னும் இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தான், தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் தான். அதனால் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் கொடுங்க, லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்ததாக என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நிறையா டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் வீடியோ போடுறோம். நாம் வந்து சண்டே ஆனால் சப்ஸ்கிரைபர் ரூம் மேட்ச் நடத்துகிறோம். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது one is one one top challenge அதான் இப்போ நம்ம நடத்திட்டுருக்கோம். சண்டே ஆனால் நீங்கள் எந்த கில்டில் வேணால் வந்துக்கலாம். அது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக களத்தில் வந்துட்டோம். களத்தில் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தசட்டு எடுத்துட்டோம். ஆப்னெட்டு வந்து இனி வந்து தசட்டை எடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்தமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து போகணும். இந்தமாரி பவர் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாரி கேரக்டரை வச்சுக்கோங்க. இந்தமாரி ஓப்பன்லேயே கரெக்டாக போகாதீங்க. எப்பவுமே உள்ளார பூந்து போகாதீங்க. இந்தமாரி சைடாக தான் போகணும். எனிமி அடிக்க போனால் சைடு நல்லா செக் பண்ணி விட்டு அப்புறமேட்டு போங்க. அடுத்து கட்டு வாங்கி கட்டு வாங்கி அடிக்கணும். இந்தமாரி கட்டாரத்துக்குள்ளாரே கட்டு வாங்கி அடிக்கணும். அதான் டிப்ஸ் அண்ட் டிப்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டு வாங்கி அடித்து வால் போட்டோமா. அடுத்து ரெண்டாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் தசட்டு எடுத்துட்டோம். தசட்டு எடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் ஒன் டாப் அடிக்கணும். இந்த இந்த இடத்துலேருந்தே ட்ரை பண்ணலாம். இருங்க, மறுபடியும் ட்ரை பண்ணலாம், மறுபடியும் ட்ரை பண்ணலாம். அந்த இடத்துல நின்று நின்று ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு அடித்து பார்க்கணும். ஒரே இடத்துல நின்று எல்லாம் உங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே நின்றுட்டிங்கன்னா உங்கள் மேலே வச்சு விட்ருவான், தலையிலே வச்சு விட்ருவான். இதான் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கட்டாரத்துக்கு வந்துட்டோம். ஃப்ரீசரை தூக்கி போடுறான்ப்பா. ஃப்ரீசர்லாம் தூக்கி போட்டு அடிக்கிறாப்புல. அப்பா, நான் ஹெட்ஷாட் தான் அடித்து பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்காகல. மறுபடியும் இந்த கட்டாரத்துக்கு வந்து மறுபடியும் ஃபாஸ்ட் கேரக்டர் போட்டு மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எனிமி பார்த்தீங்கன்னா ஊங்காங் போட்டிருக்கான். இப்போ நாம் வந்து எப்படி அடிக்கணும்னா, இப்போ மறுபடியும் கட்டு வாங்கி இப்படியே போய் மறுபடியும் அடித்து பார்க்கலாம். மறுபடியும் இப்போ இந்த சைடு போய் இப்போ இந்த சைடு போய் மறுபடியும் ஸ்ட்ரைட்டு இந்தாண்ட சைடு வரலாம். நீங்கள் அந்த சைடும் போகலாம். எப்படி வேணால் கட்டு வாங்கி அடிக்க நீங்கள் விளாட்றத பொறுத்து. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளையாடுறத பொறுத்து. நான் வந்து இந்தமாரி தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இப்படி கட்டு வாங்கி அடிப்பேன். அதனால் எனக்கு வந்து அது பழக்கமாச்சு. ஆ ஓகே காய்ஸ், அடுத்ததான் எனக்கு ஒன் டாப்பே அவ்வளோ வராது, இருந்தாலும் நான் சொல்லித்தரேன். இப்படி தான் விளாட்ணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், மறுபடியும் இந்த கட்டாரத்துக்கு வந்து நின்றுட்டோமா. இப்போ வந்து நின்றுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் ஒன் டாப் ட்ரை பண்ண போகிறோம். போடு மண்டை மேலே வச்சு விட்டோம், மா வால் போட்டு அடித்து விட்டோமா. இப்போ லாஸ்ட்டு மூணா சாரி மூணாவது ரவுண்டு. மூணாவது ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து மூணாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நாம் தான் கன்று எடுக்கணும். எக்ஸமைட்டு எடுத்துட்டேன். அதே போல் வந்து யூஎம்பி எக்ஸமைட்டு எடுத்துட்டேன். எக்ஸமைட்டு எடுத்துட்டேன், யூஎம்பி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ வந்து போகணும். ஸ்ட்ரைட்டாக வந்து போகணும். ஸ்ட்ரைட்டாக வந்து போகக்கூடாது, நேராக போனால் உங்கள் மண்டை மேலே கூட வச்சு விட்ருவான். அதனால் கொஞ்சம் சைடாக இப்படி எகிரி எகிரி குதிச்சு எனிமி எங்கே இருக்கான் பாருங்கள். எகிரி குதிச்சு உங்களுக்கே தெரியும் எனிமி வந்து இப்போ எங்கே இருப்பான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓரத்தில் இருக்கான் பாருங்கள் எனிமி வந்து ஃப்ரீசரை தூக்கி போட்டால் நம்மளும் பதிலுக்கு தூக்கி போடுவோம். தூக்கி போட்டு இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும்னா இந்த சைடு வால் போட்டு மறுபடியும் அங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுமாரி கவராகி கவராகி ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளோவில் உள்ளாரே கவராகி ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி அடித்து பாருங்கள். இந்தமாரி தான் இந்தமாரி தான் விளாட்ணும். க்ளோவலுக்குள்ளாரே கவராகி அடிக்கணும், மறுபடியும் க்ளோவலுக்குள்ளே கவர் ஆகணும், மறுபடியும் இப்போ மறுபடியும் க்ளோவில் கவர் ஆகணும். இப்படி தான் நீங்கள் விளையாடணும். கவராகி கவராகி அடிக்கணும். ஓகேங்களா? இந்தமாரி தான் விளையாட்டுருக்கணும். இந்தமாரி ஓப்பனில் வந்து ஏறவே கூடாது என்றைக்குமே. இப்போ சைடில் போயிட்டு போயிட்டு இப்போ ஒளிஞ்சு தான் விளாட்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் வந்து வரவே மாட்றான். ஆள் வந்து வரவே மாட்றான். இப்போ இந்த சைடு வந்துட்டான் பாருங்கள். இந்த சைடு வந்தோடனே நாம் வந்து பவர் போட்டு இந்த சைடு வந்துட்டோம். இப்போ ஹெட்ஷாட்டு அடிக்கலாம் பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. மறுபடியும் வந்து ஹெட்ஷாட்டு தான் போனது, மறுபடியும் பாடியிலே விழுந்துருச்சு. ஓகே காய்ஸ், பாடியில் விழுந்துருச்சு. இந்த ரவுண்டு பாடியிலே அடித்து விட்டான். சாரி காய்ஸ், இந்த ரவுண்டு பாடியில் விழுந்துருச்சு. நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. பரவாயில்ல பரவாயில்ல காய்ஸ். அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் இந்த எக்ஸமேட் வச்சு தான் அடிச்சாகணும். ஃபாஸ்ட் கேரட் போட்டு ஓப்பனில் என்றைக்குமே ஏறாதீங்க. என்னாச்சுன்னு தெரியல, ஆள் வந்து நின்றுட்டுருக்கான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கேன், அவன் அந்த சைடு பார்த்துட்ருக்கான், இந்த சைடு வரும்னு. பார்த்தீங்களா வீக்னஸாக எப்படி எப்படி விளாட்றாங்கன்னு. இப்படி இப்படி தான் ப்ளே பண்ணுவாங்க. நீங்கள் தான் கரெக்டாக அது வந்து புரிஞ்சுக்கிட்டு விளையாடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறையா அனுபவம், சிஎஸ் ரேங்கு இந்த லூனஃப் எல்லாத்தையும் நிறையா அனுபவம் வச்சுட்டு தான் இப்போ நான் சொல்கிறேன், இந்தமாரி தான் ப்ளே பண்ணணும்னு. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் சாட்டு டபுள் சாட் எடுத்துட்டோம். டபுள் சாட் வந்து இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரவுண்டு போய் அழுத்தியே கொன்றுவான் என்னைய. நான் ஒன் டாப் தான் ட்ரை பண்ணுவேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இந்தமாரி சைட்லேயே போங்க, எப்பவுமே சைட்லேயே கவராகி போங்க. சிஎஸ் ரேங்க்லேயும் இப்படி தான் போகணும், கவராகியே போங்க, ஓகேங்களா? நீங்கள் ஓப்பனில் போனாவே உங்களுக்கு அடி கொடுத்துருவான். நாலு பேர் எங்கேருந்து அடிப்பாங்களே தெரியாது. சிஎஸ் ரேங்கில் வந்து இதில் வந்து ஒரு ஆளுன்றதால நீங்கள் எப்படி வேணால் அடிச்சிக்கலாம். ஆனால் நீ இதில் விளையாடுறது பொறுத்து தான். மறுபடியும் மண்டை மேலே வச்சு விடணும். ஆள் பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடிச்சே கொன்னுட்டான், பரவாயில்ல. அழுத்தி பிடிச்சி ஒரு ரவுண்டு வின் பண்ண டிஃபர்ட் நான் வந்து தோந்து போயிட்டேன், பரவாயில்ல. ஒரு ரவுண்டு வந்து தோந்து போயிட்டோம். இன்னும் ஒரு ரவுண்டு தான் பாக்கி வின் பண்ணுறதுக்கு. அதுலேயும் நம்ம ஹெட்ஷாட் அடிப்போமா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம வந்து ஹெட்ஷாட் அடிப்போமா அடிக்க மாட்டோமான்னு. ஏன்னா அந்த ஒரு ரவுண்டு பிடிக்கிறதே இவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்தமாரி உள்ளார பூந்து பூந்து போங்க. எனிமி வந்து எங்கே இருக்கான் நல்லா பாருங்கள். நல்லா பார்த்துட்டு இப்போ இப்போ எங்கேருந்தோ உருவம் பாருங்கள். போடு மண்டை மேலே வச்சு விட்டோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக தான் போனது, அவ்வளோ ஹெல்த்து குறையல. மறுபடியும் அடிச்சு விடலாம் பார்த்தா மறுபடியும் அமைக்கி பிடிச்சிட்டான், பரவாயில்ல. ரெண்டு ரவுண்டு வந்து அழுத்தி பிடிச்சிட்டான் எனிமி வந்து. ஆனால் இந்த கேம் வந்து மூணு ரவுண்டு முடிச்சிட்டேன். ஆப்போனெட்டில் வந்து மூணு ரவுண்டு எனிமி வந்து வின் பண்ணான். நான் வந்து மூணு ரவுண்டு ஃபைனல் ரவுண்டு வந்து கொண்டு போகலை, மூணு ரவுண்டே முடிச்சு விட்டேன். இப்போ வந்து தாம்சன் தாம்சன் வந்து எடுத்துட்டோமா. தாம்சன் எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும்னா சைட்லேயே தான் போகணும், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ உருவம் பாருங்கள் எனிமி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியே அடிப்போம் எனிமி. ஏன்னா லாஸ்ட்டு லாஸ்ட் ரவுண்டு எனக்கு எனக்கு வந்து லாஸ்ட் ரவுண்டு, அவங்க வந்து இன்னும் மூணு ரவுண்டு இருக்குது வின் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடியும் இந்த இடத்துல கவர் ஆகி மறுபடியும் ஒழிஞ்சிக்கிட்டு மறுபடியும் பவர் பவரை போட்டு அட்ரா சேகர்னு சொல்லிட்டு அழுத்தினா ஒன்றும் வேலைக்கு ஆகலை. மறுபடியும் இந்த இடத்துல உள்ளார பூந்து மறுபடியும் இந்த சைடு வந்துட்டோம். இந்த சைடு வந்து அந்த கட்டடத்தில் வந்து மெடிக்கெட் போட்டோம். மெடிக்கெட் போட்டு இப்போ ஆள் பார்த்திங்கன்னா உங்காங் போட்டு வந்திருக்கான் பாருங்க. சைடில் வரான் பாருங்க, சைடில் வந்துட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் குளோல்ட்டு போயிட்டு நாம் கொஞ்ச நேரம் நிற்போம். அவன் குளோல்ட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் நிற்போம். எனிமி குளோலும் கவர் ஆகி நீங்கள் விளையாடிக்கலாம். எனிமி குளோவில் கவர் ஆகி நிறையா நிறையா விஷயம் தெரியும். விளா விளாடும் போதே நிறையா விஷயம் தெரியும் வரும். அதனால் இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. எனிமி வந்து எங்கே இருக்கா நான் பார்க்கல. பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்துலேயே இருந்து அடிச்சிட்டான் போல இருக்குது. நான் வந்து அந்த சைடு பார்க்கல. இந்தமாரி தான் விளையாடுவாங்க, பார்த்துக்கோங்க. எப்படி விளையாடுவானுங்க தெரியாது, ஆனால் விளையாட்டு போயிடுவாங்க. எப்படியோ கரெக்டாக வந்து மேட்ச்சு பூயா வாங்கலான்னு தான் பார்ப்பாங்க. யாராக இருந்தாலும் ஜெயிக்க தான் பார்ப்பாங்க கேம் வந்து. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவேன். நான் இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன்னா இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் கட்டாரத்தில் நின்றுட்டோமா மறுபடியும் உள்ளார போயிட்டு இந்த சைடு ஸ்வைட்டு வந்து மறுபடியும் கரெக்டாக வந்தால் கரெக்டாக வச்சு விட்ருக்கலாம். ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன். பவரை போட்டு அட்ரஸ் சேகர்னு சொல்லிட்டு போனால் ஆள் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டான். மறுபடியும் கொஞ்ச நேரம் ஸ்வைட்டு ஸ்வைட்டு பார்த்துட்டு மறுபடியும் இங்கே கொஞ்ச நேரம் நிற்போம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நின்றுட்டு லாஸ்ட்டு ரவுண்டுன்றதால நான் கொஞ்சம் பொறுமையாக விளையாட்டுருக்கேன் போயா வாங்கணுன்னு. இப்போ என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் இவ்வளோ நேரம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டுருக்கோம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் நின்று ஆகணும், யோசிச்சு விளையாடணும். நிறையா எப்படி விளையாடி கட்டு வாங்கியும் விளையாடணும். இதுதான் கேமு, கேமே இதுதான். கொஞ்ச நேரம் நின்று யோசித்து விளையாடணும். இதுதான் கேமு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டோமா, இந்த இடத்துல பவர் போட்டு அந்த சைடு நிற்பான் பாருங்கள். இப்படி நல்லா வாட்டமாக நிற்கிற மாதிரி நிற்கிறான் பார்த்தீங்களா? அப்படியே மண்டை மேலே வச்சு விட்டோம். ஓகே கைஸ், நாம் பார்த்தீங்கன்னா போய் அடிச்சிட்டோம். இந்தமாரி டிப்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.